இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பலகாரம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. 1.5 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ பாசிப்பருப்பு, 1 கிலோ வெல்லம். பச்சரிசியை நல்லா கழுவி 2 மணி நேரம் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே ரைஸ் மில்லில் கொடுத்து அதிரச மாவு மாதிரி அரைச்சிக்கிட்டு வரணும். நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு அவிய போட போகிறோம். பாசிப்பருப்பை ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது, அரை பதத்தோடு இருக்கணும். இப்போ அரை பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து வடிகட்டணும். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் லேசாக தட்டில் போட்டு ஆற வைக்கணும். பருப்பு நல்லா ஆறட்டும். பருப்பு ஆறட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கிலோ வெல்லத்தை இடித்து பாவு காய்ச்ச ரெடி பண்ணுவோம். வாங்க, வெல்லத்தை இடிச்சுட்டா இப்போ பாவு காய்ச்ச போவோம். இப்போ பாவு காய்ச்சறதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். டம்ளர் தண்ணியில் நம்ம இடித்து வச்சுருக்க வெல்லத்தை கொட்ட போகிறோம். இதுக்கு வந்து பாகு பதம் பார்க்க தேவையில்லை, தண்ணியாக தான் இருக்கணும். வெல்லம் கரையிற வரை நல்லா கிண்டணும். வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ ஏலக்காயும் சுக்கையும் நல்லா நைஸாக அடிச்சிட்டு வந்துடுவோம். அதையும் நம்ம பாகோடு சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு, அப்போ தான் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ மாவை ரைஸ் மில்லேருந்து அரைச்சிட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்ட போகிறோம். விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். மாவை மொத்தமாக போடக்கூடாது, கட்டி விட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டணும். மாவு போட போட கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாகு சூடாக இருக்கிறதுனால மாவு கட்டி விட்டுரும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், கேப்பு விடாமல். நம்ம கண்டினியூவாக கிண்டிக்கிட்டு இருக்கையிலே உருண்டை உருண்டையாக வருது. இப்போ எல்லா மாவையும் நல்லா சேர்த்தாச்சு. கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு. கரண்டியை வச்சு கிண்டுறதை விட இந்த மாதிரி துடுப்பு இருந்து கிண்டணும்னா மாவு நல்லா சாஃப்டாக நல்லா வரும் பலகாரம். கெட்டி இல்லாமல் நல்லா லூஸாக வந்துடும். இப்போ நல்லா கட்டிலாம் இல்லாமல் கிண்டிட்டோம். மாவு நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ ஆற வச்சுருக்க பாசிப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். பருப்பை ஃபுல்லாக சேர்த்துட்டோம். இந்த பருப்பு மாவு ஃபுல்லாக நல்லா கலக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக அப்படி அள்ளி ஊற்றுற மாதிரி இருக்கணும். 5 மணி நேரம் இருக்கட்டும் இந்த மாவு. இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு ஊற்றுற பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த பாருங்களேன், இப்படி தான் இருக்கணும் மாவு. இதான் ஊற்றணும், ஒன்று ஒன்றா ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுக்கணும் மாவை. மேலே எலும்பி வரட்டும், அப்படியே பிரட்டி போட்டுருவோம். பிரட்டி விட்டாச்சு. ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் எடுத்துருவோம் பலகாரத்தை. உடனே இந்த பலகாரத்தை உடனே சுடுறா இருந்தால் கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கலாம். 5 மணி நேரம் சென்று சுட்டால் சோடாப்பு சேர்க்க தேவையில்லை, சாஃப்டாக இருக்கும் பலகாரம். செட்டிநாட்டில் ஒரு முக்கியமான பலகாரம் கந்தரப்பம் மாதிரியே இதுவும் சூப்பராக ருசியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமலே 3 நாளைக்கு வெளியே வச்சு ஒவ்வொன்றா சாப்பிடுவோம். இருக்க இருக்க இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மாவையும் வச்சுருந்து வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். இப்போ பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காலையில் டிஃபனு சப்பாத்தி, தேங்காய் சட்னி, பாசிப்பருப்பு பலகாரம். வாங்க இப்போ சாப்பிடுவோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.